ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது ரொம்ப ஈஸியான முறையில் செய்கிற மாதிரி போலி தாங்க. இது வந்து நம்ம அந்த போலி செய்யும்போது கடலைப்பருப்பில் தான் எல்லாருமே செய்வாங்க. அப்போ அது வந்து சில பேருக்கு ஒத்துக்காது, வாய்வு பிரச்சனை இருக்கும், வயிறு சில டைம் வந்து ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அப்செட் ஆகிடும். அந் ஆனால் ரொம்ப பிடிக்கும் போலி சாப்பிட்றது, ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணி வைப்போம். அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இந்த பருப்பு செஞ்சிங்கன்னா, இதில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராதுங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, பைத்தம்பருப்பு தான். இப்போ நான் அதுதான் நூறு கிராம் எடுத்து தண்ணியில் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதுக்கு மைதா மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்திங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு பூ இது போலிக்கிட்ட வருங்க. மீடியம் சைஸ் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம வேக வச்சிட வேண்டியதான். ஒரு சைடு இது வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம மாவை பிசைஞ்சிடலாங்க. இப்போ இது நல்லா பொங்கி பொங்கி வரும், வெளியில் வழிஞ்சிரும். அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு கடாயில் நீங்கள் போட்டு வேக வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு ரொம்ப வேக விடணும்னு அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி காட்டுறேங்க. இப்போ வந்து இந்த ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன், மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இது கோதுமை மாவுலேயும் செய்யலாங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு கோதுமை மாவோட மைதா மாவில் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட வரும். இதுக்கு வந்து நான் கலர் பொடல் பொடி போடலைங்க. இது வந்து நம்ம நார்மலாக குழம்பு சாம்பாருக்கெலாம் போடுற மஞ்சத்தூள் தான் இது. அந்த மஞ்சத்தூள் தான் நான் போட்டு இது பண்ணுறேன். இதனால உங்களுக்கு வந்து ஸ்மெல், மஞ்சத்தூள் ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மாதிரிலாம் வராது. நார்மலாக நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ எப்போவுமே நீங்கள் ஒரு டிப்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம எந்த பூரிக்கு சப்பாத்திக்கு எதுக்கு நீங்கள் மாவு பிசைறதா இருந்தாலும் மாவுலேயே நீங்கள் வந்து உப்பு போட்டதுக்கப்புறமா அதை நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் உடனே வந்து நீங்கள் எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூனோ இல்லை ரெண்டு டீஸ்பூனோ நம்ம மாவுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அது மாதிரி போட்டு பெசரிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு பாருங்களேன், அது ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. அந்த மெத்தடில் நம்ம செய்கிறது. இப்போ நான் ஃபுல்லாக பிசைஞ்சு முடிச்சிட்டாங்க. தண்ணி வந்து இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் தேவைப்பட்டுச்சு எனக்கு எம்எல். நீங்கள் வந்து மெயினாக மைதா, ஒவ்வொரு மைதா வந்து சம்டைம்ஸ் நம்ம வாங்குறது கொஞ்சம் தண்ணி கூட எடுக்கும், கொஞ்சம் தண்ணி குறைவாகவும் பிடிக்குங்க. அதனால் நீங்கள் அந்த உங்களை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறச்சு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த பச்சை பருப்பு உங்களுக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்படி வச்சு நசுக்கி பார்த்தோம்னா ஸ்மாஷ் ஆகணும். அந்த அளவுக்கு, அந்த ஒரு நசுக்கப்படுற அளவுக்கு இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு சும்மா கோர்ஸாக தான் பொடிக்க போகிறோம். அப்போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவும் மைய அரைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக தான் மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். மலர்ந்து வே வேகுதுன்னு சொல்லுவோம். அந்த கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா போதுங்க. இப்போ நான் அதை வந்து ஆற வைக்கிறதுக்காக தான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, அப்படியே கோர்ஸாக ஒரு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றாமையே நமக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் எடுத்திருக்க அந்த நூறு கிராம் அளவுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேங்க. அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு மூணு டீஸ்பூன் வர அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் போட்டுக்கிறேன்.
ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடிங்க. இதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி சுருளை வதக்கிடுங்க. இது இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும்போதே நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க கேஸை. ஏன்னா இதுக்கப்புறம் விட்டிங்கன்னா ரொம்ப கட்டியாக போயிடும். நம்ம மாவு எந்த அளவுக்கு நம்ம ப பிசைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதோ இந்த பூரணம் வந்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சோம்னா தான் உங்களுக்கு அந்த பூரணம் வெளியில் வராது. நம்ம வைக்கிற அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராதுங்க. இப்போ நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியில் வரல. அதுக்கு காரணம் நம்ம கரெக்டான அந்த பக்குவத்தில் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு உருண்டை மாதிரி லட்டு மாதிரி ஷேப்புக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக வரும். நீங்கள் கரெக்டான அந்த இதில் நீங்கள் ஆஃப் பண்ணணுங்க. ரொம்பவும் வந்து கல் மாதிரி ஆகிற வரைக்கும் விட்டுறாதீங்க பூரணத்தை. கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும்போதே இறக்கி வச்சுருங்க. ஏன்னா இது பைத்தம் பருப்புங்கிறதுனால டைம் ஆக ஆக உங்களுக்கு ரொம்ப கெட்டியாயிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த ஸ்டஃபிங் வெளியிலேயே வரல பாருங்கள். இது வந்து ஒரு மைல்டான ஸ்வீட்டோட ரொம்ப நல்லாயிருக்குங்க. ரொம்ப நான் அதிகமாக சர்க்கரை போடலை. ஒருவேளை உங்களுக்கு சர்க்கரை வந்து நான் சொன்ன அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு எழுபத்தஞ்சு கிராம், அதாவது ஒரு கப்பு நம்ம எடுத்தோம்னா அதுக்கு முக்கால் கப்பு வரைக்கும் கூட சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ நான் இப்போ போட்டிருக்கிறது அரை கப் சர்க்கரை வரும். ஒரு கப்பு மாவு எடுத்தேன், அதுக்கு அரை கப்பு, அதாவது பருப்பு எடுத்தேன், அதுக்கு அரை கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இப்போ சம்டைம்ஸ் இந்த நெய் குறைவாக இருக்கும்ல, அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஸ்வீட் எது செஞ்சாலுமே நெய் பாதி, நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயும் பாதி, ரெண்டையும் கலந்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்லா அந்த நெய் ஸ்மெல் தூக்கலாகவே தெரியுங்க. இப்போ நான் இது ஃபஸ்ட்டு போலிங்கிறதுனால கொஞ்சம் நெய் வந்து அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். அடுத்தடுத்து போடும்போது நம்ம இவ்வளோ எண்ணெய் போட தேவையில்லை. இது வந்து கல் இப்போ ரொம்ப ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம போடுறதுனால தீஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டிருக்கேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இது நல்லா வேக வச்சு நீங்கள் இப்போ உங்களுக்கு அந்த ப்ரௌன் ப்ரௌனாக வருது இல்லைங்க, அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுனாலே நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த பாருங்கள், அந்த மாதிரி ப்ரௌன் ப்ரௌனாக வந்தோடனே அவ்வளோதான், வெந்துருச்சுங்க. இதை நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணலாம். இது வந்து நல்லா நம்ம ஏற்கனவே இந்த பூர்ணம் வந்து ரொம்ப நேரம் வச்சு நம்ம அடுப்பில் கிண்டுறதுனால நல்லா ஒரு நாள் வரைக்கும் வெளியிலேயே வச்சு சாப்பிடலாங்க. ரெண்டு நாளைக்கு வச்சுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிறப்ப சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். செம்ம சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் அந்த காலம் மாதிரிலாம் நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் ஊற வச்சுலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ உடனே பிசைஞ்ச உடனே தான் உங்களுக்கு உடனே செஞ்சு காட்டுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.